சரி, கோவிட் நைன்டீன் வந்தா உங்க நுரையீரலுக்கு என்ன ஆகும்னு நான் இப்போ சொல்றேன். கோவிட் நைன்டீன் முக்கியமா சுவாச கோளாறு சம்பந்தப்பட்ட நோய். அதாவது இது முதல்ல உங்க நுரையீரலை தாக்க ரொம்ப ஆசைப்படும். இந்த வைரஸ் உங்க உடம்புக்குள்ள வந்ததும் உங்க சுவாச பாதை வழியா பயணிச்சு உங்க நுரையீரல இருக்க சின்ன சின்ன காற்று பைகளான ஆல்வியோலியை நோக்கி நேரா போகும். ஹா, இந்த ஆல்வியோலிகள் நீங்க மூச்சு உள்ளிழுக்கும் போது காத்தால் நிரம்புற சின்ன பலூன்கள் மாதிரி. உங்க ரத்தம் ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியேத்த இதுங்க தான் உதவும். ஆனா இங்கதான் பிரச்சனை. கோவிட் நைன்டீன் உள்ள நுழையும் போது அது நிறைய வீக்கத்தை ஏற்படுத்தும். உம், உங்க நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமா வேலை செய்ய ஆரம்பிச்சு வைரஸை எதிர்த்து போராட வெள்ளை அணுக்களை அனுப்பும். இந்த சண்டைனால உங்க நுரையீரல் வீங்கி திரவத்தால் நிரம்பிடும். இதனால ஆக்சிஜன் உங்க ரத்தத்துல சேர்றது ரொம்ப கஷ்டமாயிடும். அதனாலதான் கோவிட் நைன்டீன் வந்தவங்களுக்கு மூச்சு திணறல், நிறைய இருமல், ஏன் நெஞ்சு வலியும் சூட வரலாம். ரொம்ப தீவிரமான கேஸ்களில் நுரையீரல் ரொம்ப வீங்கி நிமோனியா வரலாம். இல்லனா முழுசா செயலிழந்துடலாம். அதனாலதான் சில பேருக்கு ஆக்சிஜன் அல்லது வெண்டிலேட்டர் தேவைப்படுது. நோய் தொற்று போனதுக்கு அப்புறமும் சில பேருக்கு கொஞ்ச காலத்துக்கு நுரையீரல் சரியா வேலை செய்யாது. அதனாதான் கோவிட் நைன்டீன் சாய் நாம சாதாரணமாக எடுத்துக்காம சூட்டம் நிறைந்த இடங்கள்ல மாஸ்க் போடுறதும் முடிஞ்சா தடுப்பூசி போட்டுக்கிறதும் ரொம்ப முக்கியம். அதனால உங்க நுரையீரலை பாதுகாத்துக்கோங்க. அதுங்க தினமும் உங்களுக்காக ஒரு அற்புதமான வேலையை செஞ்சுட்டு இருக்கு. பிரேக். பாதுகாப்பா இருங்க, ஆரோக்கியமா இருங்க, உங்களையும் உங்க அன்பானவங்களையும் கவனிச்சுக்கோங்க. கேட்டுக்கு நன்றி.